இப்போது நிறைய பேர் சிறு வயதிலேயே கண்ணுக்கு சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. அதுக்கு ஒரு சிறந்த உணவு முறையும் எக்ஸசைஸும் சொல்லுங்கள் மேடம்.
நம்ம கண்களுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமானது. இது யாரு வேணாலும் செய்யலாம். ஜஸ்ட் உங்களுடைய மூக்கு நுனியை பார்க்கணும். எவ்வளவு நேரங்க பார்க்கலாம் அப்படின்னா வித்தின் ஒரு செகண்ட் உங்க மூக்கு நுனியை பாருங்க. அதே மாதிரி ஒரு செகண்ட் கண்களை க்ளோஸ் பண்ணணும். எப்படி செய்ய போறீங்கன்னா ஜஸ்ட் உங்க மூக்கு நுனி, ஒரு சிலருக்கு இந்த மூக்கு நுனி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க விரலை வச்சுட்டு மூக்கு நுனியை பார்க்கணும். நான் வந்து இப்ப விரலை வச்சு காட்டுறேன். ஜஸ்ட் உங்க மூக்கு நுனியில விரலை வச்சுட்டு உங்க மூக்கை பார்க்கணும். ஒரு செகண்டுக்கு அப்புறம் கண்ணை பொறுமையா மூடிக்கிறோம். திருப்பி அதே மாதிரி மூக்கை பார்க்கறோம். திருப்பி கண்ணை மூடுறோம். இந்த ப்ரொசீஜரை ஒரு நாளைக்கு ஒரு 50 தடவைக்கும் குறையாம செய்யலாம். எனக்கு மூக்கு விரலை வைக்காம எனக்கு மூக்கு தெரியும்னா நீங்க தாராளமா பார்க்கலாம். இப்ப நான் விரலை வைக்காமையும் பண்ணி காட்டுறேன் பாருங்க. மூக்கை பார்க்கறேன், கண்ணை மூடிக்கிறேன், மூக்கு நுனியை பார்க்கறேன், கண்ணை மூடிக்கிறேன். இதை நீங்க ஆரம்பத்துல செய்றீங்க அப்படின்னா ஒரு செகண்டே போதுமானது. உங்களுக்கு நல்ல பயிற்சி ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு நிமிஷம் பார்க்கலாம், 2 நிமிஷம் வரைக்கும் தாராளமா பார்க்கலாம். ஏன்னா ஆரம்பத்துல செய்யும் பொழுது ஃபர்ஸ்ட் நீங்க மூக்கு நுனியை பார்த்தீங்கன்னா இங்க இருக்க இந்த இடமெல்லாம் பயங்கரமா வலியா இருக்கும். அதாவது இந்த பித்தப்பை கல்லீரல் போற சக்தியோட்ட பாதை எல்லாமே நம்மளுக்கு மோஸ்ட்லி இந்த இடத்துல தான் இருக்கும். நீங்க இந்த இடத்துல நரம்புகளை ஆக்டிவேட் ஆகும் பொழுது கம்பல்சரி இந்த இடம்லாம் ஓவரா பெயினா இருக்கும். இப்ப நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் மூக்க பார்த்துட்டே இருக்கீங்க, உங்களுக்கு பெயின் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் கண்ணை முடிக்கும். அந்த பெயின் போனோடனே திருப்பி நீங்க அந்த ப்ரொசீஜரை ஆட்டோமேட்டிக்கா ஃபாலோ பண்ணிட்டே வரலாம். ஏன்னா கண் நரம்புகளுக்கு இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பயிற்சி. உணவுல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கைப்பிடி புதினா, லெமன் நல்லா மிக்சியில அந்த புதினாவை நல்லா அரைச்சிடுங்க. இல்ல கையிலேயே நல்லா கசக்கிட்டாலும் ஓகே. அதுல நல்லா லெமன், இனிப்பு வேணுன்றவங்க நாட்டு சர்க்கரை அல்லது கல்லுப்பு, இதை போட்டு கலந்துட்டு அந்த பானகத்தை குடிச்சு பாருங்க. உங்களுடைய கண்கள் எப்பவுமே ஒரு வித பிரகாசமாகவே இருக்கும்.